இதை காமிங்க, இதை காமிங்க. திருச்சிற்றம்பலம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் நிகழ்வுகளில் ஒவ்வொரு மாதமும் அந்த ஆலயத்தில் நமக்கு இறைவனால் அருளப்படும் ஆலயத்தில் சென்று அந்த ஆலயத்தில் உத்தரவு பெற்று அந்த ஆலயத்தில் உள்ள நிர்வாகத்திட அனுமதி பெற்று அங்கே உள்ள பிரதானமாக இருக்கும் எம்பெருமான் சிவபெருமானோட அனுமதி பெற்று வழிபட்டு பிறகு அழைப்புதல் அச்சடித்து அந்த அழைப்புதலுமே நம்முடைய முன்னோர்களாகிய சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் மகான்கள் அருளாளரும் அருளப்பட்ட ஆதி தமிழர்களுடைய வழக்கப்படி சந்தன அந்த மஞ்சள் பொடியை அதை வந்து அந்த அழைப்புதலுக்கு நான்கு புறமும் வைத்து நம்முடைய பாரம்பரியமாக அதை கொண்டு போய் பிட்டிக்கு முன் சுமந்த ஆலயத்தில் வழிபாடு பண்ணிவிட்டு அதன் பிறகு முதல் அழைப்புதலை எந்த ஆலயத்துக்கு செல்கிறோமோ அந்த ஆலயத்தில் போய் வைத்துட்டு அதன் பிறகு அந்த நன்னாளில் 108 மூலிகை பொடியால் அபிஷேகம் செய்துவிட்டு மீண்டும் ஒரு நாள் அந்த ஆலயத்திலே இச்சிறியவனுக்கும் அருளி இந்த அபிஷேகம் பண்ணிய அபிஷேகத்தை நடத்தி கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்வதற்காக கிளம்புவோம். நான்கு வழிகளில் பின்பற்றுவோம். இந்த மஞ்சள் பொடியே நமக்கு சாதாரண விஷயம் அல்ல, பல பேருக்கு தெரியாது. ரத்தம் வந்தாலும் ரத்தம் அடிபட்டாலும் அக்காலத்தில் மஞ்சள் பொடி தான் வச்சிருக்காங்க. அதுபோக ரத்த கட்டுப்பட்டாலும் மஞ்சள் பொடி தான் வைக்கிறது. அதுபோக நமக்கு சளி பிடிச்சாலும் இந்த மஞ்சள் கிழங்கு தான் வந்து மூக்கில் சுவாசம் பண்ண சொல்லுவாங்க, நெருப்புல வச்சு. இந்த நோய்கள் வராமல் இருக்கிறதுக்காகவும் நான்கு மூலையில் வைக்கிறதுனால அதை தொடும்போது நமக்கு நோய் கிருமி வந்து சரியாகும். அதை வச்சுட்டே பண்ணாங்க. ஆனால் வந்து மஞ்சளை மறந்துட்டாங்க. அதை பாரம்பரியமாக கடைபிடிக்கிறோம். எதிர்வரும் நாட்களில் தொடர்ச்சியாக தகவலை பரிமாறிக்கொள்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
புகை நமச்சிவாயம் குரு சிவாயம் உன்னிடம் கரைந்தது ஏனோ?
சம்போ சம்போ சாம்ப சிவா சிவ சங்கர சங்கர அருண சிவா.
எங்கள் சேஷ பகவானும் வேங்கடரமணனும் கிரியினில் கரைந்தது ஏனோ?
சம்போ சம்போ சாம்ப சிவா சிவ சங்கர சங்கர அருண சிவா.
தேன் வடியும் கூடு அவர் அதனால் கரைந்தார் பாரு. ஓம் அருணபதி ஓம் ஜோதி
சரணாகதியே. சரணாகதியே.
சரணாகதி சரணாகதி.
சரணாகதியே. அண்ணாமலையே. ஓம் சக்திலிங்கமே முக்திலிங்கமே அருணாச்சலமே சரணமையா. ஓம் சக்திலிங்கமே முக்திலிங்கமே அருணாச்சலமே சரண.
சுந்தர வேடத்து ஒரு முதல் ஒரு கொண்டு இந்திர ஜாலம் போல வந்தருளி எப்பவர் தம்மையும் தன்வழிப்படுத்தும் தானே ஆகிய தயபரன் எம்பிரை சந்திர தீபத்து சாஸ்திரியனாகி அந்தரத்திழிந்து வந்தழகமர் பாலையும் சுந்தர தன்மையோடு துதைந்திருந்தருளியோ மந்திர மாமலை மகேந்திர வேற்பன் அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமையாண்ட பரிசது பகரில் ஆற்றல் அது உடை அழகம திரு ஒரு ஆற்றல் அது முடை அழகம திருவுரு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடல் அறுக்கும் ஆனந்தமே ஆராருளியோ மாதில் கூருடை மாபெரும் கருணையன் நாத பெரும்பறை நவின்று கரங்கவும் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியோ மூலமாகிய மும்மலமறுக்கும் தூயமேனி சுடர்விடு சோதி காதலனாகி கழு.